Yes, wow uncle, எப்படி நடந்தது அங்கிள்? என்னால நம்பவே முடியல.
அதான் நம்ம மேஜிக். எல்லாத்தையும் நான் விவரமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் உன்னை சில கேள்விகள் கேட்கணும்.
ஆ, கேளுங்க அங்கிள், சொல்றேன்.
ஆ, முதல்ல ஸ்வீட் எடுத்துக்க.
ம்,
ஆ,
சொல்லுங்க அங்கிள்.
நம்ம கம்பெனி டெண்டர் கோட் பண்ண விஷயத்த நீ யார்கிட்டயோ சொன்னியா?
இல்ல அங்கிள், யார்கிட்டயும் சொல்லலையே.
இல்லை, நீ யாருக்கிட்டயோ சொல்லியிருக்க. நல்லா யோசிச்சு பார். நம்ம போட்ட கொட்டேஷனை விட கம்மியான ஒரு கொட்டேஷனை உங்கள் அப்பா பேரில் நான் போட்டேன். இந்த ஆர்டரை வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்தது. இவ்வளோ நாள் நீ கம்பெனிக்கு கொட்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்க, ஆனால் ஃபெயில் ஆகிட்டே இருக்க. அப்போது இந்த கொட்டேஷன் உன் வழியாகவே வெளியில் எங்கேயோ லீக் ஆகுதுன்னு எனக்கு ஒரு டவுட்.